ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Google நிறுவனம் Google Wallet அப்படிங்கிற ஆப்பை நம்ம இந்தியாவில் அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. இது ஒன்லி ஃபார் ஆண்ட்ராய்டு யூசர்ஸ். இன்னும் ஐஃபோன் யூசர்ஸ்க்கு இதை அறிமுகப்படுத்தலை, ஒன்லி ஆண்ட்ராய்டு யூசர்ஸ். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ்க்கு முன்னாடி அமெரிக்காவில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. பட் இந்தியாவில் இப்போ ரீசெண்டாக தான் அவங்க அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ இந்த ஆப் மூலிமா நீங்கள் நீங்கள் கிரெடிட் கார்டு இல்லை டெபிட் கார்டு, லாயல்ட்டி கார்டு இல்லை கிஃப்ட் கார்ட்ஸ் எல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் Google Wallet அக்கௌண்ட்டில் நீங்கள் சேமித்து வச்சுக்கலாம். இன்னொன்று, Google Pay வேறு, Google Wallet வேறு, don't confuse. ரெண்டுமே தனித்தனி. Google பேவில் நாம் அமௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணுறோம், பட் வேலட்டில் அமௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. ஓகே, Google Walletல ஜிபே விட நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்னா பின் ப்ரொடக்ஷன் அதெல்லாமே இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போது டிவைஸ் தொலைஞ்சிருச்சுனாலோ இல்லைன்னா திருடப்பட்டாலோ அந்த டிவைஸை நம்ம இங்கிருந்தே முடுக்கிற சர்வீஸ் எல்லாம் அவங்க கொடுத்துருக்குறாங்க. Google Wallet app travel பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சினிமாஸ், ஃப்ளைட், ஸ்போர்ட்ஸ் இந்த டிக்கெட்ஸ் எல்லாம் பெறுவதற்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆப்பை நீங்கள் ஆஸ் யூஸ்வல் எப்பயும் போல் ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது, சிம்பிளாக இருக்கா எப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.